KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ. சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு திரை உலகிலே மருதகாசி அவர்கள் எழுதிய ஒரு பாடலுக்கு திருத்தம் சொல்லி இதை மாற்றுங்கள் என்று எம்ஜிஆர் அவர்கள் சொன்னார். அது எந்த பாடல், எந்த படம், எந்த வரி என்பதை இன்றைக்கு இங்கே பார்ப்போம். ஏனென்றால் மருதகாசியை பொறுத்தவரை அவர் சாதாரணமானவர் அல்ல. ஆயிரக்கணக்கான பாடல்களை திரைப்படங்களுக்கு எழுதியவர். மண்மணக்கும் கவிஞர் என்று அவர் மிக பிரபலமாக இருந்து நல்ல பாடல்களை எல்லாம் இந்த தமிழ் திரையுலகுக்கு எழுதி கொடுத்தவர். அவர் எழுதிய பாடல்களிலே மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கணு என்ற இந்த பாடல், ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை, இன்று நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை, இப்படி ஒரு பாடல். மாட்டுக்கார வேளா உன் மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா, இப்படி ஒரு பாடல். இப்படி நிறைய இந்த மண்மணக்கின்ற பாடல்களை எழுதியவர். எம்ஜிஆருக்கு கூட அந்த ஏற்கனவே ஆரம்ப காலத்திலே தாய்க்கு பெண் தாரம் என்ற ஒரு படத்திலே ஒரு பாடலை எழுதியிருப்பார். மனுஷனை மனுஷன் சாப்பிடுறாண்டா தம்பி பயலே, இது மாறுவதெப்போ தீருவதெப்போ நம்ம கவலை என்று அந்த ஒரு பாடலை மிக அழகாக எழுதியிருப்பார். அப்படிப்பட்ட எம்ஜி மருதகாசி தான் ஒரு பாடல் அங்கே எம்ஜிஆர் படம், இன்னொரு படம் நினைத்ததை முடிப்பவன் என்ற ஒரு படம், அந்த படத்திலே ஒரு பாடலை எழுதியிருப்பார். அந்த பாடல் காட்சி அங்கே எம்ஜிஆர் அவர்கள் ஒரு திருமண விழாவிலே பாடிக்கொண்டு போவதாக ஒரு பாடல். அந்த பாடலிலே அவர் அந்த பேண்டு வாத்தியக்காரர்களோடு பாடுகின்ற பாடல், கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம், இந்த பாடல். இந்த பாடல் பதிவிற்கு முன்பாக எம்ஜிஆர் அந்த பாடலை வாங்கி பார்க்கிறார். அதை பார்த்துவிட்டு அது ஒரு வரி அவருக்கு தவறாக தெரிகிறது. உடனே மருதகாசியை அழைக்கிறார். கவிஞரே வாருங்கள் என்று சொல்லிவிட்டு இந்த வரியை படித்து பார்த்தீர்களா என்று சொன்ன பொழுது சரியாகத்தானே எழுதியிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்போதுதான் எம்ஜிஆர் சொல்லுகிறார், பொன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு தன் வழி போகிறவர் போகட்டுமே அப்படின்னு நீங்கள் எழுதியிருக்கீங்க. அவர் ஏற்கனவே தான் வந்த வழி நல்ல வழியாகவும் வந்த வழியை விட சிறந்த வழியாகவும் இருந்தால் தன் வழி போகிறதில் என்ன தப்பு அப்படின்னு அவர் கேட்டிருக்கார். அதாவது தான் வந்த வழி நல்ல வழியாகவும் வந்த வழியை விட சிறந்த வழியாகவும் இருந்தால் தான் வழி அவர் போகிறதில் என்ன தப்பு? ஆக இந்த பாடலில் இந்த இடத்துல தலை தட்டுதே, இதை மாற்ற தவறு இருக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொன்னவுடன் மருதகாசி அப்போது தான் பார்க்கிறார். உடனே அந்த பாடலை வாங்கி பொன்பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே என்ற அந்த வரியை மாற்றியதாகவும், அதற்கு பிறகு மருதகாசி சொல்லுகிறார் பக்கத்தில் இருந்த ஒருவரிடம், எம்ஜிஆர் பழைய எம்ஜிஆர் கிடையாது, இப்போது எவ்வளவோ முன்னேறிவிட்டார், நிறைய அவர் பாடல்களை பார்க்கிறார், பார்த்தவுடன் அவர் அந்த தவறுகளை கண்டுபிடிக்கிறார், ஆக இவ்வளவு பெரிய திறமை வாய்ந்த எம்ஜிஆரை நான் இப்போது பார்த்தேன் என்று மருதகாசியே அங்கே பாராட்டிவிட்டு சென்றார் பக்கத்தில் இருப்பவரிடம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.